மாநில அளவில் முதல் பரிசு அரசு பள்ளி மாணவனுக்கு மேளதாளங்களுடன் உற்சாக வரவேற்பு. Cuddalore மாவட்டம் குறிஞ்சிப்பாடி அருகே ஆடூர் அகரம் கிராமத்தில் அரசு பள்ளி மாணவனுக்கு மகிழ்ச்சியும் பெருமையும் பொங்கியது. இரண்டாம் வகுப்பு மாணவன் பிரனிஷ் மாநில அளவிலான ஆங்கில பாடம் ஒப்புவித்தல் போட்டியில் முதல் பரிசு வென்றதை தொடர்ந்து மேளதாளங்கள், சிலம்பாட்டம், கரகாட்டத்துடன் கிராம மக்கள் இணைந்து உற்சாக வரவேற்பு அளித்தனர். அரசு பள்ளி மாணவனின் இந்த சாதனை அனைவரையும் நெகிழ வைத்தது. செய்தியாளர் தனுஷ்.
சேரும் கல்வியோடு கலையும் உலக அரங்கில் மிளிரும். திட்டம் தந்த முதல்வருக்கு நன்றி, துணை நிற்கும் துணை முதல்வருக்கும் நன்றி.
அப்படியே இருங்க சார், அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
கதை கவிதை கட்டுரையா எழுதி எழுதி ஜெயிச்சோம், நாட்டியமா நாடகமா ஆடி பாடி. கதை கவிதை.
என் பேர் பிரனிஷ். நான் ஆடூர் அகரம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் படிக்கிறேன். ஃபஸ்ட்டு நான் மூணு போட்டியில் கலந்துக்கினேன். அந்த மூணு போட்டியில் மாவட்ட அளவில் ரெண்டு போட்டியில் ஜெயித்தேன். ஸ்டேட்டில் வந்து ஆங்கிலம் போட்டியில் ஜெயித்தேன். என்ன என்னை இந்த அளவுக்கு கூட்டு வந்த எங்கள் டீச்சர்ஸ்க்கு நன்றி.
ப்ரைஸ் வாங்கும்போது உங்களுக்கு எப்படி இருந்தது?
ஜாலியாக இருந்துச்சு.
ஜாலியாக இருந்தது.
கலெக்டருக்கு படிக்க போகிறேன்.
ஓகே.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம vedhaasnewstimes சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும்.